Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கூஸ் பம்ப்ஸ் ஓவர்லோடட் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு தெரிய லெவலான ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் குணா கேவ் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் போயிருக்காங்க, அங்கே நடந்திருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்கை லெவலான ஒரு கூஸ் பம்ப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாவே கடவுளே அஜித் அப்படின்ற விஷயம் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஏகே ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எங்கே போனாலும் அதை ட்ரெண்டிங் பண்ணிட்டுருக்காங்க. அது வந்து விஜய் சாரோட படமாக இருக்கட்டும், சூர்யா சாரோட படமாக இருக்கட்டும், இல்லை வந்து தேட்டர்ஸில் எந்த படம் ரிலீஸாக இருக்கட்டும், கிரிக்கெட் ஸ்டேடியமாக இருக்கட்டும், ஃபுட்பால் ஸ்டேடியமாக இருக்கட்டும், இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் தான் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் குணா கேவுக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாருமே ஒன்றா உட்காந்து அஜித்தே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்தி அதை பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுட்டேஜ் ஷூட் பண்ணி அதை வந்து சோஷியல் மீடியாஸில் அப்லோட் பண்ணி வேற லெவலில் வெறியேற்றி விட்டாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே. அங்கே ஒருத்தர் ரெண்டு பேருக்கு கூட கிடையாது, அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா ஏகே ஃபேன்ஸ் தான். ஸோ பயங்கரமான ஒரு ஷவுட்டு. ஸோ குணா கேவை பார்த்தீங்கன்னா அலற அளவுக்கு நம்ம ஏகே ஃபேன்ஸ் வந்து அஜித்தே கடவுளேன்னு கத்துன விஷயம் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேன்ஸ் இதை பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணி விட்டேன். ஸோ இது வந்து நம்ம ஏகேவோட நடிப்புக்கோ இல்லை வந்து அவரோட படத்துக்காகவோ கிடையாது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவரோட ஒரு ஹியூமனிசம், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலான ஒரு மனுஷன். ஸோ அவருக்காகத்தான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் திரண்டி இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா வருஷம் ஆக ஆக நம்ம ஏகே ஃபேன்ஸோட ரசிகர்கள் அதிகமாகுவாங்களே தவிர எங்கேயுமே வந்து கம்மியாக மாட்டாங்க அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இந்த அஜித்தே கடவுளே இதை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பார்க்குறீங்க, கொடைக்கானல் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது, இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.